உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கடந்த டிசம்பர் 1 அன்று திருநெல்வேலி ரயில் நிலைய சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் திரு செந்தில் மல்லர் அவர்கள் மாற்று சமூகத்தை அவதூறாக பேசியதாக பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டம் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் அனைத்து காவல் நிலையங்களிலும் அவர் மீது புகாரும் அளிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவரை கைது செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு இடையில் சுதந்திர போராட்ட வீரர், சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை அவதூறாக பேசி வரும் தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்களையும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக அரசுக்கு எதிராகவும் ஆபாசமாக பேசி திரு செந்தில் மல்லர் மற்றும் திரு கரிகால பாண்டியர் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் ஆப்பநாடு மறவர் சங்கம் தூண்டுதலின் பேரில் தென் மாவட்டங்களில் மீண்டும் சாதி கலவரத்தை உருவாக்கும் வகையில் பேசி வருகிறார் கீரந்தை மு. வீரப்பெருமாள் அவர்கள். இந்த இரு நபர்களையும், அதாவது தயாரிப்பாளர் சௌத்ரியையும் அதே போல கீரந்தையை சேர்ந்த மு. வீரப்பெருமாள் அவர்களையும் கைது செய்ய வலியுறுத்தி வருகின்ற 16/12/2024 அன்று திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அதற்கு உயர்திரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் அனுமதியும், அதே போல அந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பாதுகாப்பும் வழங்குமாறு முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் சார்பாக உயர்திரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொலியில்.